நீங்கட்டும்,
நீங்கட்டும், நீங்கட்டும்.
பாசிச பாஜக ஆட்சி நீங்கட்டும்.
பாசிச பாஜக ஆட்சி நீங்கட்டும்.
மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு.
மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு.
புரட்சியாளர் அம்பேத்கரை
புரட்சியாளர் அம்பேத்கரை
அவமதித்த அமித்ஷாவை
அவமதித்த அமித்ஷாவை
மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு.
மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அரசியல் சட்ட சிற்பி அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம். மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். நம்முடைய இந்திய தேசத்தை மீட்டெடுப்போம். மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். மதவெறி கும்பலிடமிருந்து மீட்டெடுப்போம். மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். மதவெறி கும்பலிடமிருந்து மீட்டெடுப்போம். டாக்டர் அம்பேத்கர் என்றால் சமத்துவம், RSS என்றால் பாசிசம். டாக்டர் அம்பேத்கர் என்றால் சமத்துவம், RSS என்றால் பாசிசம். அம்பேத்கரை நெஞ்சில் ஏந்தி RSS பாசிசத்தை ஒழித்து கட்டுவோம். அம்பேத்கரை நெஞ்சில் ஏந்தி RSS பாசிசத்தை ஒழித்து கட்டுவோம். ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
பதவி நீக்கம் செய், பதவி நீக்கம் செய்.
பதவி நீக்கம் செய், பதவி நீக்கம் செய்.
புரட்சியாளர் அம்பேத்கரை
புரட்சியாளர் அம்பேத்கரை
இழிவு செய்யும் அமித்ஷாவை
இழிவு செய்யும் அமித்ஷாவை
பதவி நீக்கம் செய், பதவி நீக்கம் செய்.
பதவி நீக்கம் செய், பதவி நீக்கம் செய்.
மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு.
மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு.
சாவர்க்கர் வாரிசு அமித்ஷாவை
சாவர்கர் வாரிசு அமித்ஷாவை மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு.
மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு. நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேளு.
நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேளு.
மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு.
மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு.
சாவர்க்கர் வாரிசு அமித்ஷாவே
சாவர்கர் வாரிசு அமித்ஷாவே
நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேளு.
நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேளு.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மனிதநேய மக்கள் கட்சியின்
மனிதநேய மக்கள் கட்சி
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மக்கள் போராட்டம் வெல்லட்டும்.
மக்கள் போராட்டம் வெல்லட்டும்.
ஒழியட்டும், ஒழியட்டும்.
ஒழியட்டும், ஒழியட்டும்.
பாசிச பாஜக ஆட்சி ஒழியட்டும்.
பாசிச பாஜக ஆட்சி ஒழியட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
மக்கள் ஒற்றுமை ஓங்கட்டும்.
மக்கள் ஒற்றுமை ஓங்கட்டும்.
நீங்கட்டும், நீங்கட்டும்.
நீங்கட்டும், நீங்கட்டும்.
பாசிச பாஜக ஆட்சி நீங்கட்டும்.
பாசிச பாஜக ஆட்சி நீங்கட்டும்.